வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான, உண்மையான, நம்பிக்கையான பிரார்த்தனை கண்டிப்பாக அனைவருக்கும் கைகூடும். இன்றைய பதிவில் ஒரு அன்பருடைய கடிதத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். அந்த அன்பர் குறிப்பிடுகின்றார், நாங்கள் ஸ்ரீ அன்னையை எங்கள் ஆத்ம தெய்வமாக ஏற்றுக்கொண்டு அவருக்காக எங்களால் முடிந்த அளவிற்கு கர்ம பலாபலன்களை சமர்ப்பித்த வண்ணமாக எங்கள் அன்றாட காரியங்களை செய்து வருகின்றோம். அவ்விதம் சமர்ப்பித்து ஆற்றும் கடமைகளில் மிக சிறியவை முதல் பெரியவை வரை அடங்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தொழிற்சாலையிலும் தொழில்களிலும் புற்றிசல் போல அன்றாடம் தோன்றி மறையும் பிரச்சனைகள். தொழிற்சாலை எடுத்தாவே பிரச்சனை இருக்கதானங்க செய்யும். அந்த பிரச்சனைகள் பற்பல ஸ்ரீ அன்னையின் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையின் அளவிற்கு தகுந்தாற் போல அந்த பிரச்சனைகள் அனைத்துமே அப்படியே தூள் தூளாகி பிரச்சனையின்றி அமைதியாக சாதனமான முடிவுகளுடன் போவதை நான் காண்கின்றேன் என்று அந்த அன்பர் தன்னுடைய அனுபவத்தை விவரிக்கிறார் அந்த கடிதத்தில். ஒரு கூட்டு குடும்பத்தின் முரண்பாடான கருத்தினை உடையவன் என்ற முத்திரையை சுமந்து கொண்டு முன்னோக்கும் பல பிரச்சனைகளுடன் என்னுடைய அன்றாட பணிகளை ஸ்ரீ அன்னையின் அருளால் சாதகமாகவும் வெற்றிகரமாகவும் நிதானமாகவும் தினமும் ஆற்றிக்கொண்டு வருகின்றேன். சிறியன முதல் பெரியன வரை அந்த பணிகள் முதலில் எதிர்மறையான ஆரம்பமாக இருந்தாலும் அவைகளை நான் ஸ்ரீ அன்னைக்கு சமர்ப்பித்து செயல்படுகின்றேன். எங்களது வாழ்க்கையில் மெய்சிலிக்க வைத்து நன்றியுணர்வுடன் ஆனந்த கண்ணீர் உருக நான் பல நன்மைகளை ஸ்ரீ அன்னையின் மூலம் அடைந்திருக்கின்றேன். எத்தனையோ பிரச்சனைகளை ஸ்ரீ அன்னை எனக்காக நல்ல தீர்வுகளை கொடுத்து அமைதியாகவும் அந்த பிரச்சனை இல்லாத வடுவே தெரியாத வண்ணம் ஸ்ரீ அன்னை அருளால் அந்த பிரச்சனை வடு தெரியாமல் மறைந்திருக்கின்றன. இதுவரை எங்கள் வாழ்க்கையில் நிகழாத ஒரு அதிசயத்தை சில தினங்கள் முன்பு நிகழ கண்டேன். அதாவது அந்த அன்பர் சொல்கிறாங்க, அவங்க வேலை பார்க்கும் கம்பெனியில் லோடு லாரியில் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்போ 10 பேர் அந்த கம்பெனியில் வேலை செஞ்சிட்ருக்காங்க, அந்த லோடு ஏற்றுற வேலை. அப்போ மின்சாரம் ஆன் ஆஃப் பண்ணுறது இந்த கடிதம் எழுதிய அன்பர் செஞ்சிட்ருக்காரு. இந்த சூழ்நிலையில் ஒருவர் மின் கசிவு ஏற்பட்டு அவர் மேலே மின்சாரம் பாய அவர் கத்தவும் இவர் மின்சாரத்தை டக்குன்னு நிறுத்தி அந்த நிமிஷமே ஓடி வந்து மின் கம்பியை வந்து தூக்கி எறிந்து மின்சாரத்தை நிறுத்தியிருக்காரு. ஒரு கண பொழுதே அவர் மீதும் மின்சாரம் பாய்வதற்கு சரியாக இருந்தது. ஆனால் வந்து ஸ்ரீ அன்னையின் அருளால் தொழிற்சாலையில் வேலை பார்த்த அந்த நபர் கையில் இருந்த மின் ஒயரை பிடித்து தூக்கி எறிந்து மின்சாரத்தை டக்குன்னு நிறுத்திட்டாரு. அது ஒரு கண பொழுது தான், ஒரு செகண்டு தான். இவர் காலிலும் அந்த மின்சாரம் பாய்ந்து கொண்ட அந்த ஃபீல் வந்து இவர் உணர்ந்திருக்காரு. அந்த ஒரு கண பொழுதை இவர் வந்து தவற விட்டிருந்தால் அந்த மின்சாரம் பாய்ந்து பெரிய பாதிப்பை ஏற்பட்டிருக்கும்னு சொல்லிட்டு இந்த அன்பர் வந்து மனம் உருகி அந்த பதிவுகளில் வந்து கடிதத்தில் அவர் எழுதியிருக்காரு. மின்சாரம் வருவதை நிறுத்தியவுடன் அந்த நபர் வந்து மயக்கமடைந்து கீழே சாய்ந்தார். அருகில் இருந்த நான் வந்து அவனை எடுத்து அந்த நபரை கையில் எடுத்து முதலுதவி சிகிச்சை அளிக்கிறாரு. ஆனால் பலன் இல்லை. உயிர் போன மாதிரி தெரியுது, கை காலில் அசைவு இல்லை அப்படின்ட்டு அவர் வந்து அதை உணர்றாரு. அவன் உயிரற்று இருப்பதை அவனுடைய இறுகி போன தசைகளும் நின்று விட்டிருந்த இதய துடிப்பும் வந்து இவங்களுக்கு உணர்ந்தது. அவ்வளோதான் போல இருக்கு அப்படி என்று. கண் முன்னே இப்படி ஒரு உயிரை இழக்க என் மனம் இடம் தரவில்லை. உடன் எழுந்தது என் அடிவயிற்றில் இருந்து ஸ்ரீ அன்னைக்கு நான் செய்த பிரார்த்தனை என் நா தழுத்தழுத்தது. தாயே, இச்சிறுவனை காப்பாற்று என்று பதட்டத்தில் பிரார்த்தனை சிறியதாக இருந்தாலும் அதன் அழுத்தம் முறையிட்ட நிலை நிச்சயமாக ஸ்ரீ அன்னையை அழைத்து வந்தது. அந்த இடத்துல அவங்களுக்கு டாக்டர் இல்லை. எப்போதோ புத்தகங்களில் படித்திருந்த முதல் உதவி சிகிச்சை முறை அவங்களுக்கு அந்த அன்பருக்கு நினைவு வந்தது. அவனை அந்த சிறுவனை தாம் மடியில் போட்டுட்டு அவனது இதய பாகத்தை எனது இரண்டு கையால் ஓங்கி அடித்தேன். அவனது வாயில் எனது வாயை வைத்து செயற்கை சுவாசம் கொடுத்தேன். முதல் முறை வந்து அது வெற்றி பெறவில்லை. மறுபடியும் ஸ்ரீ அன்னையை அழைத்து பலம் கொண்டவரை அவங்களுக்கு வந்து செயற்கை சுவாசத்தை நான் கொடுத்து திருப்பி நெஞ்சில் நல்லா அடித்தேன். அவங்க வந்து அழுத்தம் கொடுத்தேன். அதாவது நெஞ்சில் இப்படி ப்ரெஸ் பண்ணுறது அழுத்தம் கொடுத்தேன். ஆம் என்ற உணர்வும் முனங்கல் சவுண்டும் கேட்டது. அந்த சிறுவன் கண் விழித்து விட்டார். உடனே அவரை வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டேன். அவங்க வந்து அந்த சிறுவனுக்கு மேல் மூச்சு வாங்கியது. ஆஸ்பத்திரியில் எடுத்து சென்று சிகிச்சை அளித்தோம். நிகழ்ச்சி நடந்த 2 மணி நேரத்திற்கு பிறகு சுய நினைவு திரும்பி அந்த சிறுவன் பேச ஆரம்பித்தான். சின்ன வயசு தாங்க. அந்த 2 மணி நேரம் நடந்த நிகழ்ச்சிகள் எங்களுக்கு இன்னமும் கனவு போலவே இருந்தது. அவன் உயிர் பிழைத்த அதிசயத்தை எங்களால் நம்ப முடியவில்லை. அந்த அதிர்ச்சி எங்களை விட்டு இன்னும் விலகவும் இல்லை. கூப்பிட்ட குரலுக்கு உடன் செவி சாய்த்த ஸ்ரீ அன்னையின் அருளை நினைக்கும் போதெல்லாம் எங்களுள் மெய் சிலிர்ப்பு ஏற்படுகிறது. இந்த நிகழ்ச்சி எனது முன்னே தெரிந்து கொண்டே இருக்கின்றது. காலணி அணிந்த நிலையில் என் மீது மின்சாரம் வந்து பாய்ந்து இருக்கும் நிலையை எனக்கு விளக்கியது. யார் உடனே மோட்டார் மின் கம்பியை பிடுங்க எது என்னுள் உணர்த்தியது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் எல்லாம் ஸ்ரீ அன்னையின் அருளாலேயே நடந்தது என்பதை மட்டுமே நான் உணர்ந்தேன் என்று அந்த அன்பர் மெய் சிலிர்த்து அந்த கடிதத்தை மனமுருகி அவர் எழுதியிருக்காரு. ஆழ் மனசோட நம்ம அன்பா ஸ்ரீ அன்னையை அழைக்கும் போதெல்லாம் நமக்கு ஓடி வந்து உதவி செய்வாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவு இதைவிட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.